செய்திகள் வாசிப்பது நித்யா. உசிலம்பட்டியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டுள்ளது. வாக்கு செலுத்த வந்த வாக்காளர்கள் சுமார் ஒரு மணி நேரம் காத்திருக்கும் நிலை உருவானது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் சூழலில் நூறுக்கும் மேற்பட்ட பதற்றமான வாக்குச்சாவடியில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு மும்முரமாக நடைபெறுகிறது. இந்நிலையில் உசிலம்பட்டி டிஇஎல்சி ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் உள்ள அறுபத்தி எட்டாவது வாக்குச்சாவடி மையத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. மாதிரி வாக்குப்பதிவின் போது செயல்பட்ட இயந்திரம் வாக்குப்பதிவை துவங்கும் போது செயல்படாத காரணத்தால் ஒரு ஓட்டு கூட பதிவு செய்யப்படாத நிலை ஏற்பட்டது. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு பதிலாக புதிய வாக்குப்பதிவு இயந்திரத்தை கொண்டு வந்து எட்டு மணிக்கு மேல் வாக்குப்பதிவை துவங்கினர். காலை ஆறு முப்பது மணிக்கே வாக்கு செலுத்த வந்த வாக்காளர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குச்சாவடி முன்பு காத்திருக்கும் சூழல் உருவானது.